இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 18, 2024, 18/9/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள் புதன்கிழமை. பூரட்டாதி நட்சத்திரம் காலை 11 மணி 1 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரட்டாதி நட்சத்திரம். பௌர்ணமி திதி காலை 8 மணி 5 நிமிடம் வரை. அதன் பிறகு தேய்பிறை பிரதமை திதி. அமிர்த சித்த யோகம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பாத்ரபத பகுளம், விஸ்வரூப யாத்ரா, மகாலயபக்ஷம் ஆரம்பம், அப்பையர் ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு விரயஸ்தானத்துல சுக்கிரனின் சூரியனின் பார்வையில சந்திரன் இருக்காரு. அதாவது உங்க குடும்பத்தை பத்தின கவலை இருக்கும், ஆனால் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. செலவுகள் இருக்கும், அது உங்களுடைய பண கையிருப்பை பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏதோ ஒரு சின்ன சஞ்சலம் இருக்கும், அந்த சஞ்சலம் மனசு சார்ந்ததாக இருக்குமே தவிர மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், சந்திரன் ராகுவோடு இணைஞ்சு 12ஆம் இடத்துல இருந்தாலும் ராசிநாதன் குரு 3ஆம் இடத்துல இருக்காரு. இதுல இந்த சந்திரனுக்கு சூரியனின் பார்வை இருக்கு, சூரியன் சுக்கிரனின் பார்வை இருக்கு. அதனால குடும்பத்தினரின் பாதுகாப்பும் அரவணைப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை பற்றிய கவலை, பதவி பற்றிய கவலை, குழந்தைகளை பற்றிய கவலை, உடன்பிறப்புகளை பற்றிய கவலைன்னு இருக்குமே தவிர மற்றபடி உங்கள் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்ஃபேக்ட் ஆரோக்கியம், மனசு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருந்தாலும் வெளியூர் பிரயாணங்கள் அல்லது இடமாற்றம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான சஞ்சலம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது அரசு வகையில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு வெளியூர் பிரயாணத்தையோ அல்லது உள்ளூர்லேயே அலைச்சல் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி, லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. ராசிநாதனின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால மனசுக்கு பிடித்தவர்களால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இது நாள் வரை போட்டியாளர்களாக அல்லது உங்களை எதிரியாக நினைத்த சில நபர்கள் உங்களுடன் நட்பு பாராட்டி அன்பு பாராட்டுவார்கள். இதனால உங்களுக்கு மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில இருக்கிற குரு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய பதவியை கொடுக்கிறாரு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நல்ல அறிவார்த்தமான செயல்பாடுகளை பாராட்டுவீர்கள். அதனால நன்மைகள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க. அதனால உடன் பிறந்தவர்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பா உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம், பதவி சார்ந்த விஷயத்திலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாயார் மூலமான உதவியை கொண்டு உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் கடுமை கூடுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி எந்த விதமான நெகட்டிவ் பலன்களும் இல்லை. இன்ஃபேக்ட் அஃபிஷியலாக உங்களுக்கு பெரிய மரியாதை கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க, அரசாங்கத்துக்கு அதாவது ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறவங்க, இல்லாட்டி கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன், அதுவும் பூர்ண சந்திரன் காலை 8 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் ஆல்மோஸ்ட் அவர் 100% இருக்காரு. அதாவது பௌர்ணமிக்கு ஈக்குவலண்டான பவர் இந்த பிரதமைக்கு இருக்கு. அதனால நீங்க எந்த விதமான கெடுபலனையும் சந்திக்க மாட்டீர்கள். தொழில் வளர்ச்சி ஏற்படும். இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவல் ரீதியான தேவைகளுக்காக வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக முக்கியத்துவம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தாயாருடனான மனஸ்தாபத்தை விலக்குவதோ அல்லது தந்தை மூலமான ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுலேருந்து விலக்கு ஏற்படுவதோ வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சுகங்கள் அதிகரிக்கும். உறவுகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் மூலமாக சில உதவிகள் கிடைப்பதன் மூலமாக தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை விஷயமாக புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதிய அனுபவங்கிறது புதுசாக விஷயத்தை கத்துக்கிறது, இல்லை புதிய நபர்களை சந்திக்கிறது, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொழில் செய்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் அரசு சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இன்று கடுமையான வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கடக ராசி. ராசிநாதன் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு ஓரளவுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த 9ஆம் வீட்டு அதிபதியான குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதே சமயம் தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மீடியா தொழில் செய்பவர்கள், குறிப்பாக உடல் உழைப்பால் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் யாராவது சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அந்த சங்கடங்கள் விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் எதிரியாக செயல்பட்டவர்களே உங்களுக்கு நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுத்தாங்கன்னா உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, அறிவார்த்தமான வார்த்தைகளும் உதவிகரமாக செயல்படக்கூடிய காரணத்தினால்தான். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். பண விவகாரங்களில் குறிப்பாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு, அதாவது பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் சஞ்சலத்தோடு செயல்பட்டீங்கன்னா தடுமாற்றம் ஏற்படும். தந்தை வழியில் அவருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களுடைய அறிவுத்திறமையை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருந்தால் கூட சில குடும்ப விஷயத்துல முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அதனால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முக்கிய முடிவுகள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்போடு எடுக்கிறது நல்லது. நீங்க மட்டும் தனியாக டிசைட் பண்ணீங்கன்னா சில குழப்பத்தை சந்திப்பீர்கள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் இது நாள் வரைக்கும் உங்களை பற்றி தப்பாக பேசினதெல்லாம் அவர் பெருசாக கணக்கில் எடுத்துக்க மாட்டார். அதனால் உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை இது நாள் வரை ஏற்படுத்தியவர்கள் மூஞ்சில கரி பூசிக்கிற அளவுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் சந்தோஷத்தை வெளிக்காட்ட முடியாத ஒரு சுமாரான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வார்த்தைகள் மட்டும் சற்று கோபமாக வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்ப தேவைகளுக்கான பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று அமோகமான பதவி உயர்வு கிடைக்கும். எதிரிகளிடமிருந்து தற்காத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். பட் எதையுமே சட்டிலாக பண்ணுங்க. சட்டிலாக பண்ணினீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் படாடோபமாக தடால் புடால்னு காரியம் பண்ணீங்கன்னா தேவையில்லாத விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை ரீதியான முயற்சிகளில் வார்த்தைகள் சற்று கடுமையாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஃபீஷியலாக சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படும், வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசி, சப்தமஸ்தானத்தில் சந்திரன், ராசியில சூரியன் சுக்கிரன். இதில் சுக்கிரன் நீச்ச பங்கமாக இருக்காரு. அமோகமான பலன்கள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சக்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனதிற்கு பிடித்தவர்களை, இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இந்த லவ் ப்ரப்போசல் இன்னைக்கு யார் வேணால் பண்ணலாம், எந்த வயசுல இருக்கிறவங்களும் பண்ணலாம். அதனால தகுதி தெரிந்து லவ் பண்ணுவது நல்லது. தவறான தொடர்புகளை ஏற்படுத்திக்காமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி கண்டக சனி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கீழ் பணியாற்றுபவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு நட்பு பாராட்டி பலர் உதவிகரமாக செயல்படுவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ராசிநாதன் புதனும் சூரியனும் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நிம்மதியான உறக்கம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சந்தோஷமா இருக்கீங்க. நண்பர்கள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள் இப்படி எல்லாரும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. இதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மன நிம்மதியோடு இருப்பீங்க. மத்தியானம் கூட ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் ஹாயா ஒரு 12லேருந்து 2 மணி வரைக்கும் நல்லா தூக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக சில உழைப்பு தேவைப்படும். அதை மட்டும் ஒழுங்காக பண்ணிடுங்க. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன கொஞ்சம் முன்கோபத்தோடு இருப்பீங்க அல்லது படபடப்போடு இருப்பீங்க. ஆனால் மத்தியானம் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அந்த படபடப்பும் இருக்காது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். யாராவது ஒருத்தர் உங்க கூட ஒர்க் பண்றவங்க எங்கேயாவது வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ டிரான்ஸ்ஃபர் ஆகி போறாங்கன்னா அவர்கள் உங்களை பாராட்டி பேசுவதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன் காலை 8 மணி வரைக்கும், அதன் பிறகு தேய்பிறை சந்திரனா மாறுறாரு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அபிஷியல் காம்படிட்டர்ஸ், தொழில்முறை போட்டியாளர்களால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனாவசிய செலவுகள் ஏற்படாமல் இருக்கும். ஆனால் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு மரியாதைகள் உயர்கின்ற யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மரியாதை குறைவு ஏற்படாத வண்ணம் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்திற்கு குறைவு இருக்காது. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை உயர்கின்ற யோகம் இருக்கு. அலுவல் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதன் மூலமாக உங்களுடைய மேலதிகாரிகள் சற்று பொறாமைப்படக்கூடிய சூழ்நிலை அல்லது உங்களை பற்றின கருத்து வேற்றுமைகளை பப்ளிக்காக ஓப்பனில் பேசுவாங்க. அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தாது. அவர்களுடைய சங்கடத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையால் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படும். தந்தை எங்கேயாவது வெளியில போறாருன்னா, உங்க அப்பா வெளியில போறாருன்னா கொஞ்சம் கவனமா போக சொல்லுங்க. இரும்பு சம்பந்தமா இரத்த காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. உங்களுடைய வேலை விஷயமாகவோ உங்கள் வாழ்க்கை துணையின் வேலை விஷயமாகவோ எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அயல்நாட்டு தொடர்பான அல்லது வெளியூர் தொடர்பான செய்திகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக சொந்த வீடு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. புதிய முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திரன், சூரியன் சுக்கிரனின் பார்வையில ராசிக்கு குரு பார்வை இருக்கு. அதனால உங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுக்கு எதிராக பேசியவர்களே உங்களை பெருமைப்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். உங்களை பெருமைப்பட பேசுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். அலுவலக ரீதியாக அபிஷியலாக உங்களுக்கு இன்னைக்கு மரியாதைகள் கூடுவதற்கு, புதிய பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேறு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்தமாக தொழில், பிஸ்னஸ், வியாபாரம் பண்றவங்க இன்னைக்கு அமோகமான பலன்களை ஏற்படுத்தி கொள்வார்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நண்பர்களின் அறிமுகம் கிடைப்பதன் மூலமாக வியாபார விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விருத்தின்னா சாதாரணமாக இல்லைங்க, பெரிய லாபம் ஏற்படுவதன் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். நண்பர்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பூமி தொடர்பான லாபம், வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க குடும்பத்துல ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது பூர்வீக சொத்தை விற்று அதை பங்கு பிரிக்கிறதுக்கு உண்டான நேரம். இதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வண்டி வாகன பிரயாணத்தின் போது நிதானத்துடன் பயணிப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகள் திடீர் பாசத்தை பொழிவார்கள். அதே சமயம் உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் காத்து கொண்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சி ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கின்றது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஏற்றம் மிகுந்த நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியான அலைச்சலின் காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல மாத்திருக்காரகன் இருக்கிறதுனால உங்களுக்கு மனசில் ஒரு விதமான கவலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காலை 8 மணி வரைக்கும் கவலை இருக்காது. 8 மணிக்கு மேலே தேய்பிறை சந்திரனாக மாறும் பொழுது உங்களுக்கு என்ன விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலதிகாரிகள் எப்படி சொல்லிடுவாரோ, மேனேஜர் அப்படி சொல்லிடுவாரோ அப்படின்ட்டு கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களுக்கு முன்கோபத்தை காட்டுவார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்றைக்கி தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஆனால் 2ஆம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுக்கு எதிராக சில சமயம் திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள், அதாவது உங்கள் பதவியில் மாற்றம் ஏற்படும். பதவின்னா உடனே வந்து ப்ரமோஷன் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. இன்னும் அந்த டைம் வரல. இன்னும் ஒரு மாதத்தில் உங்களுக்கு அந்த டைம் வந்துடும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் தசமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் அஃபீஷியல் எதிரிகளால் உங்களுக்கு உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை மேலதிகாரிகளுடன் பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களே போய் சொல்வீங்க, சார் இந்த மாதிரி அப்படி என்னை பற்றி இவ்வளோங்க சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது தெரிய வந்ததுன்னா என்கிட்ட ஷேர் பண்ணுங்கன்ட்டு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அது உங்களுடைய சக பணியாளர்களின் சொல்லாடல்கள் மூலமாக சில சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் பதவி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உழைப்பு அதிகரிக்கும். உழைப்பின் காரணமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் வெளியூர் பிரயாணங்கள் அல்லது உங்களுடைய தேவைக்காக எங்கேயாவது ஷார்ட் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போனீங்கன்னா உங்களுக்கு பண செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி. 2ஆம் இடத்து அதிபதியான சனி 2ஆம் இடத்துல வக்கரகதியில் புதனின் பார்வையில் இருக்கார், பாக்யாதிபதி பார்வையில். அதனால் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகள் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகுவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். சுப செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்த இடத்துல இப்போ தேவையில்லாத சில முதலீடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த முதலீடு தேவையாங்கிறது தான் இப்போ கணக்கே தவிர முதலீடு பண்ணுறது நல்லது தானே அப்படின்னு கேள்வி வரும். தேவையான முதலீடு இருந்தால் நல்லது. இப்போ தேவையில்லாத, அதாவது எந்த இடத்துல முதலீடு பண்ணணும், எந்த டைமில் முதலீடு பண்ணணுன்ட்டு இருக்குது. சம்மந்தம் இல்லாத டைமில், செலவு இருக்கிற டைமில் முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் குறைந்து சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் அதே குழந்தைகளால் அவமானப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ அதே குழந்தைகளால் சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்தில் முக்கிய முடிவெடுப்பதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரத்தின் மூலமாக தன லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கடனை அடைப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். அந்த கடன் கொடுத்தவர் அவரே ரைட் ஆஃப் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு கடன் நிவாரணம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கும்பராசி, இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்காரு. காலை 8 மணி வரை வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன். அதன் பிறகு தேய்பிறை சந்திரனாக மாறுறதுனால உங்களுக்கு அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குடும்ப எதிரிகள் சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் அதே சமயம் 8ஆம் இடத்துல சுக்கிரன் சூரியன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட காற்று வீசி பண பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இடத்துல, இல்லை நீங்கள் போட்டு வச்சிருந்த பணம், இன்வெஸ்ட் பண்ணியிருந்த பணம் காணா போயிடுத்து, இல்லை ஏமாத்திட்டாங்கன்னு இருந்தால் அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாட்ரி யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம்னா இந்த லாட்ரி, அதாவது எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பண வரவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிரிந்தவர்கள் கூடுவதற்கு இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்ட காற்று வீசுவதன் மூலமாக எதிரிகளால் ஏற்பட்ட பிளவுகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பூமி லாபம்னா பூர்வீக சொத்து வராதுன்னு நினச்சிருப்பீங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி, ராசியில சந்திரன், சப்தமஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன். இன்று உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உறவுகளுக்குள் இருந்து வந்த பகைமை விலகி நட்பு பாராட்டுவார்கள். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். எதை நினைச்சு பயந்துட்டு இருந்தீங்களோ அதுலேருந்து விமோசனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்காரேங்கிறதுனால மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்பட்டாலும் இன்று சந்தோஷமான நிகழ்வுகளில் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவுகளை சந்திப்பதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பூமியினால் உங்களுக்கு அனாவசிய செலவுகள், பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பூமிகாரகன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அந்த 4ஆம் இடத்த அதிபதி சனியின் பார்வையில். ஸோ நிலம், வீடு சார்ந்த விஷயங்களில் பராமரிப்பு செலவுகள் அல்லது பொருள் இழப்புகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் மன தைரியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு புதிய தெம்பையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட கவலைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் இருப்பினும் கடன் சார்ந்த விஷயம் மனசுல ஒரு விதமான கவலையை ஏற்படுத்திட்டு இருக்கு. கடனை எப்படி அடைக்கிறது, இந்த பணத்தை நம்ம எப்படி செட்டில் பண்ணுறதுன்னு ஒரு யோசனை இருந்ததுன்னா அந்த யோசனையை அவசரப்பட்டு செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அந்த யோசனையை தள்ளி வைக்கிறது நல்லது. நேரம் வரும்பொழுது உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும் பொழுது கடனை அடைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு மனதைரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.